தற்போது கிடைத்த அண்மை செய்தி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மறுநாள் புயலாக மாறும் என வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே 28ஆம் நாள் புயல் கரையை கடக்கும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே மோந்தா புயல் தீவிர புயலாக கரையை கடக்கும் என இந்திய வானிலை சென்னையிலிருந்து 970 கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரிஷி வழங்க கேட்கலாம். வணக்கம் ரிஷி.
வணக்கம். வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியுள்ளது. இது கடலில் 970 கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்து படிப்படியாக 28ஆம் தேதி ஆந்திரா காக்கிநாடா பகுதி அருகே உள்ள மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே மோந்தா புயல் என்ற பெயருடன் கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த தாழ்வு மண்டலம் காரணமாக தற்பொழுது தமிழகத்தில் 3 மாவட்டங்களில் கனமழை பொழிய அதிக வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய 3 மாவட்டங்களில் கனமழை பொழிய வாய்ப்புள்ளது என ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. புயல் சின்னம் ஆந்திரத்தை நோக்கி நகர்ந்தாலும் வட தமிழக மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அதன் காரணமாக மீனவர்களுக்கு புயல் சின்ன எச்சரிக்கையும் வழங்கியிருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம்.
தகவலுக்கு நன்றி ரிஷி. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மறுநாள் புயலாக மாறும் என வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே 28ஆம் நாள் புயல் கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே மோந்தா புயல் தீவிர புயலாக கரையை கடக்கும் என இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையிலிருந்து 970 கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மறுநாள் புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மறுநாள் புயலாக மாறும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கடந்த 3 மணி நேரத்தில் மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மறுநாள் புயலாக மாறும் என வானிலை மையம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.